ராமன் பிறந்த இடம் அயோத்தியில் தான் இருக்குது என்று சொன்னால் ராமன் பிறந்த நாட்டிலே ராவணன் தான் பிறந்திருக்க வேண்டும் அல்லவா? ஆகவே ராவணன் பிறந்த இடத்தை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த ராவணன் பிறந்த இடம் காஞ்சிபுரத்தில் சங்கர மடத்திற்கு கீழே ராவணனுக்கான அந்த பிறந்த இடம் இருக்கிறது. ஆகவே அந்த இடத்தில் தான் எங்களுக்கு கோட்டத்தை எழுப்பணும்னு கேட்கிறோம். இதுல என்ன தப்பு? இதுல என்ன தப்பு? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மனசு புண்படுதுன்னு சொல்லி பாபர் மசூதியை இடித்து ராமனுக்கு கோயில் எழுப்புனீங்களே, அது சரி, அது நியாயமானது என்றால் தமிழர்களினுடைய திராவிட மக்களினுடைய அரசனாக இருக்கக்கூடிய ராவணனுக்கு நாங்கள் கோட்டம் எழுப்புவதில் என்ன தவறு இருக்க முடியும்? ஆவுனா இந்துக்களுக்கு மனசு புண்படுது மனசு புண்படுதுன்னு சொல்ற, ராவணன் ஒரு சைவ நம்பிக்கை கொண்ட பக்தன் அப்படின்னு சொல்ற நீ, அப்படின்னா ஒரு கடவுள் பக்தனுக்கு கோட்டம் எழுப்புவதில் என்ன தப்பு? உண்மையா சொல்ல போனா சங்கராச்சாரி ஒழுங்கு மரியாதையா இடத்தை காலி பண்ணிட்டு அந்த இடத்தை ராவணனுக்கான கோட்டத்துக்கு கொடுக்கணும். ஏன்னா காஞ்சி சங்கர மடம் அது ஒரு தெலுங்கு மடம். 150 வருஷத்துக்கு முன்னாடி தான் சங்கர மடம் காஞ்சிபுரத்துக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி எங்க இருந்ததுன்னா அதோட பிரான்ச் கும்பகோணத்துல இருந்தது, அதனோட ஹெட் ஆபீஸ் ஆந்திராவில் இருந்தது. இப்ப காஞ்சிபுரத்திற்கும் சங்கர மடத்துக்கும் சங்கராச்சாரியாருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த இடத்துல ராவணனுக்கான சிம்பல், ராவனுக்கான நினைவு இடம் அங்கதான் இருந்தது. நாங்க சொல்றோம், எப்படிப்பா நம்புறதுன்னு கேட்க, நாங்க சொன்னா நீ நம்பித்தான் ஆகணும். ஏன் நீ சொன்னா சுப்ரீம் கோர்ட் நம்புன்னு நினைக்கிறல்ல, அப்ப நாங்க சொன்ன நம்பு நம்பு. இல்லைன்னா நாங்க வேணாம், ஐயா எங்களுக்கு வேல் கொடுத்திருக்காரு, வேலை வச்சு நம்புறோம், அங்க சங்கர மடத்தை நவுத்திட்டு அங்க அடியில பார்க்கலாம், அங்க ராவணன் பிறந்த இடம் இருக்கும் கண்டிப்பா. ராவணன் ஒருத்தரை உருவகம் பண்ணி அவருக்கு 10 தலை இருந்தது, கலைகளின் தலைவனாக இருந்தான், வீணையை மிக சிறப்பாக வாசிப்பான், சைவ நம்பிக்கை கொண்ட பக்தன் என்றெல்லாம் சிவ பக்தன் என்றெல்லாம் எழுதி வைக்கிறார்கள். இவ்வளவும் பண்ணிட்டு அவர் வந்து அடுத்த ஒரு மண்டாட்டியை காப்பாத்தி தூக்கிட்டு வந்தாரு அப்படின்னு ஒரு கதையை வச்சா யார் அசிங்கப்படுத்துறது? சைவ மதத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு தான் அந்த கதையை எழுதி வச்சிருக்கிற. அப்ப இந்து மதம் சைவ மதம் எல்லாமே ஒண்ணு அப்படின்னு RSS காரன் சொல்றான், bjp காரன் சொல்றான், h raja சொல்றான்னா, சைவ பக்தனை சிவ பக்தனை ஒரு பெண் பித்தனாக காட்டுனது பைபிளா குரானா அல்லது உங்களுடைய நூலாயா? அது சொன்னது இந்து மதத்துக்காரன் தானே, சொன்னது இந்து மதத்துக்காரன் தானே. இந்து மதத்தை வேற யாரும் இழிவுபடுத்த வேண்டாம், அவன் புராணமே இந்து மதத்தை இழிவுபடுத்துறதா. இந்த மண்ணுல பாபர் மசூதி இருந்த இடத்துலதான் ராமன் பிறந்தாருன்னு சொல்லி ஒரு பொய்ய சொல்லி நடுராத்திரியில உள்ள செவுரெட்டி கூச்சி திருட மாதிரி உள்ள போய் ராமன் சிலையை வச்சு அதுதான் ராமர் பிறந்த இடம்னு சொல்லி அதுக்காக ஆளை திரட்டி ஊர் முழுக்க முஸ்லீம்களை கொலை செய்து ரத யாத்திரை நடத்தி ரத்த யாத்திரை நடத்தி அந்த 500 ஆண்டு கால பாபர் மசூதியை இடித்து இன்னைக்கு நீ கோயில் கட்டக்கூடிய இந்த அராஜகம் நியாயம்னு நீ நினைக்கிறனால் காஞ்சியில் இருக்கக்கூடிய சங்கர மடத்தை அப்புறப்படுத்தி விட்டு எங்கள் மூதாதை ராவணனுக்கு கோட்டம் எழுப்புறது எங்களுக்கு நியாயம்டா. நாங்க செய்வோம்டா, நாங்க செய்வோம்.
திருப்பணிக்கு வாங்க நாங்க கேட்கிறோம், எல்லாத்தையும் கூப்பிடுறோம். எல்லாரும் உங்க வீட்டுல இருந்து வேலை எடுத்துட்டு வாங்க. நீ கரசேவை கூப்பிட்ட இல்ல, நீ கரசேவை கூப்பிட்ட இல்ல, பாபர் மசூதி இடிச்சு ராமர் கோயில் கட்டுறதுக்கு எல்லா ஊர்ல இருந்து செங்கல் எடுத்துட்டு வான்னு சொன்ன இல்ல, நான் கருங்கல் எடுத்துட்டு வான்னு சொல்றோம், வச்சு கட்டுவோம், கட்டுவோம். நீ பண்றதெல்லாம் சரினா பண்றதுக்கு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? tamilnadu இருக்கக்கூடிய எல்லா கோவிலும், தமிழன் கட்டிய எல்லா கோவில்லையும் ஐயருங்களுக்கு ஐயங்காருங்களுக்கு எப்படி இடம் வந்துச்சு? எப்படி வந்துச்சு? பூஜை பண்றதுக்கான உரிமை எங்க இருந்து வந்துச்சு? பண்டாரத்துக்கான உரிமை அது, பூசாரிகளுக்கான உரிமை அது. பூசாரிகளையும் பண்டாரங்களையும் கோயிலை விட்டு வெளியே அனுப்புனாங்க, கோயிலை விட்டு வெளியே அனுப்புனாங்க. பண்டாரங்கிறது யாரு? இந்த கோவில பூஜை செய்ய உரிமை படைத்தவர்கள் பண்டாரங்கள். பூணூல் போட்டவன் தமிழனுக்கான எந்த இறைப்பணியும் செய்வதற்கு தகுதி கிடையாதவன், தகுதி கிடையாதவன். ஆக அன்பானவர்களே, நம்மளுடைய மரம் நம்ம கோயிலுக்குள்ள பூந்து நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய கடவுளையும் அந்த கடவுளுடைய சொத்தையும் கொள்ளையடித்து வைத்திருப்பவர்கள் தான் இந்த பார்ப்பனர்கள். அதனால வெளியேற்றணும்னு சொல்றோம். கோயில்ல வெறுமனை சாமி கும்பிட்ற இடம் எல்லாம் நம்பிட்டு இருக்கிறோம், எல்லாம் சாமி கும்பிட்ற இடம் நம்பிட்டு இருக்கோம். இல்லைங்க, கோயிலுங்கிறது என்னன்னா அந்த காலத்துல விளைஞ்ச விளைச்சலை வெளியே கொண்டு போய் வித்து வந்த பொருளை, பொன்னை, பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய பேங்க் தான் கோயில். அதான் வங்கி. கோயில்ல அத்தனை நகை இருக்குதுன்னா அது அர்த்தம் என்ன? அந்த அந்த நகைகள், அந்த செல்வங்கள் என்பது அன்றைக்கு வங்கிகளை போல கோவிலில பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டது. ராஜராஜ சோழன் மாபெரும் மன்னன், இந்தியாவினுடைய கிழக்கு பகுதியை முழுவதும் ஆண்டவன் ராஜராஜ சோழன், தென்னிந்தியாவை ஆண்டவன் ராஜராஜ சோழன். அந்த ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோயிலை நாம் பார்க்கின்றோம். பெரிய கோவிலை பார்க்கிறோம். பெரிய கோவில், பெரிய கோவில். அந்த கோயில் 1000 ஆண்டுகளாக நிற்கிறது. அந்த ராஜராஜன் என்கின்ற அந்த பேரரசன் கட்டின கோவில் 1000 வருஷமா நிக்குதுனால் அந்த பேரரசனுக்கான அரண்மனை அதே அளவுக்கு 1000 ஆண்டுகளாக இருந்திருக்கணும் அல்லவா? ராஜராஜனுக்கான அரண்மனை எங்க? ஏன் இல்ல? ஏன் இல்ல? ஏனென்றால் கோவில் தான் சொத்துக்களை சேகரித்து வைக்கக்கூடிய வங்கிகளாக அரசர் காலத்தில் இருந்தது. ஆனால் என்ன தப்பு நடந்ததுன்னா, அப்படிப்பட்ட வங்கிகளினுடைய அந்த கோவில்களுடைய சாவி யாரிடம் கொடுக்கப்பட்டது என்றால் பார்ப்பனர் கையில் கொடுக்கப்பட்டது. உழைத்து கொடுப்பதுதான் நம்முடைய வேலை, ஆனால் வைத்து வாழ்வது அவனுடைய கடமை, அவனுடைய தர்மம் என்று சொல்லி கோயிலை முழுவதும் கொள்ளையடித்த கூட்டம் தான் இந்த பார்ப்பன கூட்டம். இதான் பார்ப்பன கூட்டம். அவ கோயிலை யார் ஆக்கிரமித்தார்கள், பண்டாரங்களை யார் வெளியேற்றினார்கள், பூசாரிகளை யார் விரட்டி அடித்தார்கள் என்று நீங்கள் கேட்க வேண்டும். கோயிலுக்குள் இருக்கக்கூடிய சொத்துக்கள் யார் அனுபவிக்கிறார்கள்? கோயிலுக்கான சொத்தை யார் அனுபவிக்கிறார்? அதான் நம்ம கேட்கிறோம். அவன் என்ன சொல்றான்? இந்துக்களின் கோவிலை இந்துக்களுக்கே கூடுன்னு கேட்கிறான். அர்ஜுன் சம்பத் கேட்கிறாரு, h raja கேட்கிறாப்புல, அண்ணாமலை கேட்கிறாப்புல, ஜக்கி வாசுதேவ் அந்த ஃப்ராடு வேற, இவங்க எல்லாம் கேட்கிறானுங்க இந்துக்களின் கோவிலை இந்துக்களுக்கே கொடுன்னு. நம்மளும் கேட்போம், இந்துக்களின் கோவிலை பண்டாரங்களுக்கு கொடு, பூசாரி கொடுன்னு. ஒத்துக்குவாடா நீ?
ஒத்துக்குவியா? பண்டாரத்துக்கு கூடனா ஒத்துக்குவியா? பூசாரி கூடனா ஒத்துக்குவியா? மாட்ட. ஏன்னா பண்டாரமும் பூசாரியும் தமிழன். அங்க மணியாற்ற பாப்பா ஆரிய வடநாட்டான், சமஸ்கிருதத்துல தான் பூஜை பண்றேன்னு சொல்லக்கூடியவன். அவன் இவ்வளவு தெளிவா இருக்கிறான். இவனுக்கு கூலி வேலை பார்க்கறது நம்மால் போறான்ப்பா. இந்த h raja பின்னாடி, அண்ணாமலை பின்னாடி, தமிழிசை பின்னாடி, இவங்களுக்கு பின்னாடி கொடி தூக்கிட்டு போறான். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். போங்கடா அயோத்திக்கு, உங்களுக்கு எங்கடா இங்க வேலை? தமிழ்நாட்டுல எங்கடா ராமனுக்கு கோயில் இருக்குது? எங்க இருக்குது தமிழ்நாட்டுல ராமனுக்கு எங்க கோயில் இருக்கு? யார் ராமனை கும்பிடுறா? ராமனுக்கு உதவி பண்ண அனுமார வேணா கும்பிடுறானே ஒழிய ராமனை கும்பிட மாட்டான். அதுவும் பாருங்க, அவர் ராமன் அப்படியே தென்னிந்தியா பக்கம் வந்தாராம். இங்க ஒரே குரங்கு கூட்டமா இருந்துதான். அந்த குரங்கு கூட்டம் இவருக்கு பாலம் கட்டுச்சாமா, தவ்வுச்சாமா, குதிச்சுதாமா, நெருப்பு வச்சுதான், எல்லா வேலையும் செஞ்சுதாமா, நெஞ்ச பொளந்து காட்டுச்சாமா. என்ன சொல்றான்? தமிழ்நாட்டு தென்னாட்டு பகுதி என்பது குரங்குகள் வாழுகின்ற பகுதி என்று தமிழர்களை இழிவுபடுத்தியதுதான் ராமாயணத்தோட வேலை. வேற என்ன? அவங்க எல்லாம் அழகா இருப்பாங்களாமா, சுந்தரமூர்த்திகளாக இருப்பார்கள் அவர்கள், சுந்தரர்கள் அழகு அழகு தெய்வங்களா இருப்பாரு. யாரு? ராமர். அதையெல்லாம் பேசுவாங்க. தமிழை எப்படா இருப்பானா? குரங்கு மாதிரி இருப்பான், அனுமார் மாதிரி இருப்பான்றான். ஏன் தமிழ்நாடு இருக்கவன, தென்னிந்தியாவில் இருக்கிறவனெல்லாம் மனுஷனா பார்க்க முடியாதா? ஒரு bjpயோட எம்பி 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாப்புல, தென்னிந்தியாவில் இருப்பவரெல்லாம் கருப்பா அசிங்கமா இருக்கிறான் அப்படின்னு சொன்னானா இல்லையா? ஒரு எம்பி தருண் விஜய், அவன் தான் அந்த திருக்குறள் திருவள்ளுவர் திருடுறதுக்காக வந்தவன். வட இந்தியாவில இருந்து கிளம்பி வந்து திருவள்ளுவர் திருடிட்டு போலன்னு வந்தான். ரெண்டு கழுத்திலே மிதிச்சு உட்கார வச்சாங்க, போடா வெளியன்னு. அவன் என்ன சொன்னான் வடநாட்டுல போயிட்டு, தமிழர்கள்லாம் கருப்பா அசிங்கமா இருக்காங்க. அது எங்க இருந்து வந்துச்சு? ராமாயணத்துல தமிழர்களை எல்லாம் அனுமார்னு சொல்லி குரங்கு கூட்டம் சொன்னாலே அதுல இருந்து வந்தது. நம்மால் பெருமையா பேசுறான், நாமெல்லாம் அனுமாரு அப்படின்னு அனுமாரை கும்பிட்டுட்டு இருக்கிறான். அது தோழர்களே, இந்த இந்து மதம் என்று சொல்லக்கூடியதுல தமிழர்களுடைய கடவுளுக்கு இடமில்லை. இப்ப இந்து மதம் சொல்லக்கூடிய எந்த வேதத்திலையும் முருகன் கிடையாது, அம்மன் கிடையாது, ஐயனார் கிடையாது, முனியப்பன் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்புறம் என்ன, அவன் மதமும் நம்ம மதமும் ஒண்ணு. அதனால நம்மளுடைய மத நம்பிக்கை என்ன, நம்மளுடைய சமய நம்பிக்கை என்பது வேறாக இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளணும். நம்மளும் அவனும் ஒண்ணு கிடையாது. உன் சாமி வேற, என் சாமி வேற, உன் சோறு வேற, என் சோறு வேறயா. நீ திங்கிறது நான் திங்கிறது ஒன்னா? நீ சப்பாத்தி திங்கிற, நாங்க சோத்தை திங்கிறோம், தோசையை திங்கிறோம், இட்லியை திங்கிறோம். 1000 சாப்பாடு எங்களுக்கு இருக்குது. உனக்கு என்ன இருக்குது? காஞ்சி போன சப்பாத்தியும் வெங்காயமும் மிளகாயும் மட்டும் தான் இருக்கு உனக்கு. எங்களுக்கு ஃபுல் மீல்ஸ் போட்டாலே 10 வகை ஐட்டத்தை வைக்கிறான் வெஜிடேரியன்லயே. நான் வெஜிடேரியன்ல 20 வகை ஐட்டம் இருக்குது எங்களுக்கு. நீ நானும் ஒன்னா சொல்லு? நீ வேற நான் வேற, உன் சாமி வேற என் சாமி வேற, உன்னுடைய மதம் வேற என் மதம் வேற, ரெண்டும் வேற வேற. இதை புரிந்து கொள்ளாமல் தமிழர்கள் தங்களுடைய பூர்வீகம் என்ன, தங்களுடைய நம்பிக்கைகள் என்ன என்று புரிந்து கொள்ளாமல் இந்த bjp Sangh பரிவார கும்பலிடம் சென்று மாட்டி விடாதீர்கள் என்றுதான் கேட்கின்றோம். தமிழர்கள் எந்த இடத்திலும் இந்த கலவர கும்பலுக்கு போய் மாட்டிடக்கூடாது. அது ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். அதனால் நம்ம ravana kottam ஏன் கேட்கிறோம் என்றால், ராமாயணத்தை வைத்து தமிழர்களை இழிவுபடுத்துகின்ற வேலையை நீ செய்யும் பொழுது அதுல தமிழர்களை இழிவுபடுத்திய அந்த தலைவனை கொண்டாடுகின்றோம். நீ அயோத்தியிலிருந்து இனிமேல் ட்ரெயின் விட்டேன்னா காஞ்சிபுரம் ராவண கோட்டத்துக்கு வரட்டும்டா, அங்க வரட்டும். அங்க வந்து ராவணன் காலில் உளுந்து கும்பிட்டு ஐயா மன்னிச்சுன்னு சொன்னாதான் அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு விடுவோம். அதுக்கப்புறம் நீ அஸ்திவே கரைக்க போகணும். நீ இஷ்டத்துக்குலாம் நீ எங்க போயிட முடியாது. ராமேஸ்வரம் அஸ்தி கரைக்கிறதுக்கு விட்டுற மாட்டோம் உன்னை. நீ தமிழர்கள் இழிவுபடுத்துவதே ஒரு வேலையாக வைத்திருக்கிறது. தோழர்களே, இது விளையாட்டாக ஏதோ ஒரு எதிர்வினை செய்ய வேண்டும் என்பதற்காகலாம் இல்ல. நம்மளுக்கான ராவண கோட்டத்தை ஆரம்பிச்சு நடத்தினாதான், அதை செஞ்சு முடிச்சாதான். அது எங்க நடத்தணும்? எங்கேயோ இல்ல, காஞ்சிபுரத்துல சங்கர மடத்துல தான் கட்டுறோம். சங்கர மடத்துல தான் கட்டணும். ஒருத்தன் பிராமண கடப்பாறை தூக்கிட்டு வர்றேன்னு சொல்றான், அவனுக்கு அப்புறம் வச்சுக்கிறோம். நாங்க இந்த வேலை தூக்கி ஐயா வேல் கொடுத்துருக்காரு எங்களுக்கு, நீ கடப்பாறை தூக்குடி, நாங்க முருகனோட வேலை தூக்கிட்டு வர்றோம். நீ என்ன யாரும் சொல்ற, பிராமண கடப்பாறையை தூக்குறியா? தூக்கு, நாங்க முருகனுடைய வேலை தூக்கிட்டு வர்றோம், வச்சு பாத்துக்குவோம், யார் யாருன்னு பாத்துக்குவோம். எங்களுக்கு தோழர் முருகன் இருக்கிறார், குறிஞ்சி நில கடவுள். உனக்கு பிராமண தோழன்லாம் கிடையாதுடா, அவன் தோல் மேல உட்காந்துருக்கிறவன்டா, தூக்கிட்டு வா, அவனை தூக்கிட்டு வா. குலத்தொழில் வேற பண்றேன்னு சொல்லியே அவனையும் தூக்கிட்டு அப்படியே பனைமரத்துல ஏறு. உனக்கு குலத்தொழில் தானே, ஏறு. உங்களெல்லாம் பனைமரத்துல இருந்து இறங்குடா, நீ படிடா, IAS அதிகாரி ஆகு, டாக்டர் ஆகு, நீதிபதி ஆகு, அமைச்சராக, முதலமைச்சராக சொன்னா எல்லா குலத்தொழில பண்ண, நீ முதல்ல குளத்துல பணம் ஏறு, வேலையை பாரு, பார்ப்போம் ஏற முடியுதான்னு பார்ப்போம். முடியாது இல்லை உன்னால. அப்புறம் என்னத்துக்கு வெட்டி பேச்சு? உனக்கு 60 வயசுல உனக்கு தேவையா உனக்கு இது? உனக்கு 60 வயசு டை அடிச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற, உனக்கு தேவை? 60 வயசுல பனைமரம் ஏற முடியுமா? ரிட்டையர் ஆகிற வயசுல நீ வந்து எல்லாம் குலத்தொழில் போ, குலத்தொழில் போன்னு இருக்கிற. ஏன் நீ போயேன், நீ போயேன் உனக்கு பார்ப்போம். உனக்கு பென்ஷன் கிடையாது ரீ. குலத்தொழிலுக்கு போனேன்னா 60 வயசுல எனக்கு பனைமரம் ஏற முடியல, முட்டியெல்லாம் வலிக்குதுன்னு சொன்னா பென்ஷன் தர மாட்டான், பென்ஷன் தான் தரமாட்டான். நீயா தான் ஏறி பொழைக்கணும். அதையெல்லாம் விட்டு, அதாவது உடல் உழைப்பிலிருந்து பார்ப்பனர்கள் தான் வெளியேறிய சமூகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடல் உழைப்பிலிருந்து வெளியேறிய ஒற்றை சமூகம், ஒற்றை சாதி பார்ப்பனர்கள் மட்டும்தான். தமிழர்கள் உடல் உழைப்பை சார்ந்துதான் வாழ வேண்டும் என்று விதியை விதித்து நம்மளுடைய உழைப்பில் வாழ்ந்தவன் அவன். பெரியார் என்ன சொன்னாரு? கல்வி கற்று உடல் உழைப்பிலிருந்து விடுதலை பெறுங்கள் என்று சொன்னார். இவன் என்ன சொல்றான்? மறு உடல் உழைப்பை காமிங்கிறான். போய் ஏறு, 60 வயசுல பனைமரம் ஏறு, யார் வேண்டாம்னு சொன்னா? ஏறி அங்கிருந்து போடு பாப்போம். நீ தான், நீ என்ன சொன்ன? கல்லூரிக்கு போதுனா கல்லு குடிச்சிட்டு போறேன்னு சொன்னவன் தானே நீ. கல்லு குடிச்சு கல்லூரிக்கு போனா என்ன லட்சணத்தை படிச்சிருப்ப நீ? பெருமையா பேசுற, நாங்களாம் கல்லு குடிச்சிட்டு தான் கல்லூரிக்கு போவோம், அதுல பெருமையாடா உனக்கு? எதெல்லாம் சீரழிவோ அதையெல்லாம் இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒருத்தனை எப்படி தலைவனா வைக்கிறது? தருதலையெல்லாம் தலைவனாக முடியாது. ஓரமா உட்காந்து புலம்பு ஒப்பாரி வைக்கிறேன்டி, உனக்கு தேர்தலில் வச்சுக்கிறோம் வா. எங்களுக்கு 200 ஓட்டு 20 ஓட்டு இதெல்லாம் 2 ஓட்டு கூட எங்களுக்கு தேவையில்லை தம்பி. எங்களுக்கு 2 கண்டு போனாலும் போகல, உனக்கு ஒத்த கண்டு போனாலும் சந்தோஷம் தான் எங்களுக்கு. எங்களுக்கு அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா உன்ன மாதிரி தருதலையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, உதாரணமாக, தலைவனாக வர்றதுக்கெல்லாம் ஒரு காலத்திலும் எங்கள் வாழ்நாளில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், எங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டோம். குலத்தொழில பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தனை நாங்கள் ஒரு காலத்திலும் அனுமதிக்க மாட்டோம். ஆக அன்பானவர்களே, ராவண கோட்டத்தை நாம் அமைக்க வேண்டிய தேவை ஏன் இருக்கிறது என்றால், நம்முடைய வரலாற்றின் மீது அவர்கள் சேறு எறிந்திருக்கிறார்கள், நம் வரலாற்றை களங்கப்படுத்தி இருக்கிறார்கள், நமது முன்னோர்களை இழிவு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த முன்னோருக்கு செய்த அந்த இழிவை போக்கின்ற வகையில ராமனெல்லாம் உனக்கு தலைவன் என்றால் ராவணன் எங்களுக்கு தலைவன். ராமனுக்கு கோயில் இருக்கும் என்றால் ராவணனுக்கும் கோயில் இருக்கும். அந்த கோவில் காஞ்சிபுரத்து சங்கர மடத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்துல ராவணனுக்கு பேர் எழுச்சியோடு கோட்டம் நிச்சயமாக நாங்கள் அமைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.